வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். POWER WRITER அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். 54 வருடமாக அதிமுகவில் இருந்த செங்கோட்டை இன்னைக்கு தவெகவுக்கு தாவிட்டார். காரணம் எடப்பாடி. இவர் நினைத்த அங்கீகாரம் எல்லாம் ஒன்றா இருந்தால் தாப்பா ஜெயிக்கும், அது நீ சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்பது எடப்பாடியினுடைய கருத்து. அப்புறம் 10 நாள் கெடுவு கொடுத்தாரு. அதெல்லாம் எனக்கு கெடுவு கொடுக்க நீ யாரு அப்படின்னு எடப்பாடியினுடைய எதிர்கருத்து. அப்புறம் பார்த்தாரு, அதுக்கு தகுந்த மாதிரி சில வேகமாக செயல்பட்டார். அப்புறம் விலக்கி வைக்கப்பட்ட டிடிவி ஓபிஎஸ் சசிகலாவோடு சேர்ந்து ஒரு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவருடைய நிகழ்வை கலந்துக்கிற சமயத்தை இதான் சாக்குன்னு சொல்லிப்படி எடப்பாடி சுத்தமாக அதிமுகவின் அடிப்படை உறுப்பினர் பதவியில் சுத்தமாக நீக்கிட்டு இன்றைக்கி அதிமுகவில் செங்கோட்டை இல்லை. மாறாக விஜயை சந்தித்து தவெகவில் இணைந்து கொண்டார். இப்படி ஒரு சூழலில் அவர் தன்னுடைய அலுவலகத்தில் கோபியில் பெயர் பலகை வச்சார். அதில் வந்து அண்ணா, எம்ஜிஆர், ஜெயலலிதா புகைப்படங்களை போட்டார். போட்ட உடனே உடனே அதிமுகவின் பயங்கரமான எதிர்ப்பு. அந்த அலுவலகத்துக்கு ஏகப்பட்ட பேர் அவருடைய அனுதாபிகள், அவருடைய அதிமுக இருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாமே தவெகவில் இணைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இப்படி ஒரு சூழலில் அதிமுகவிட்ட பயங்கரமான எதிர்ப்பு. தாவேக்கால சேர்ந்துட்டா ரைட்டு ஓகே, நீ எதுக்கு வந்து எம்ஜிஆர் படத்தையும் ஜெயலலிதா படம் அண்ணா படத்தையும் போடணும்? ஆல்ரெடி 5 படத்தை போட்டு இதுதான் இந்த இவருடைய கட்சி, இவருடைய கொள்கை தான் எங்களுடைய கட்சி கொள்கைன்னு சொல்லிட்டு தவெக விஜய் சொல்லிட்டாரு. அப்புறம் இடையில எம்ஜிஆரையும் அண்ணாவையும் இணைச்சாரு. நீ எதுக்கு தேவையில்லாமல் ஜெயலலிதா படத்தை இணைக்கிற அப்படின்னு மிகப்பெரிய அதிமுகவினருடைய மிகப்பெரிய ஒரு சத்தம், விமர்சனங்கள். பார்த்தாரு, அந்த பெயர் பலகை அப்படியே தூக்கிட்டாரு, முடிஞ்சு போச்சு. அப்புறம் பார்த்தாரு, சரி இதுதான் இப்படி போயிட்டுருக்கு அப்படி சூழல் பார்க்குற சமயத்தில் போன வாரம் அந்த கார்த்திகை தீப திருவிழா, அதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சமூக வலைத்தளத்திலே போட்டார். ஆமாம், தவெக விஜயோடு இணைந்திருப்பதை போன்று போட்டுட்டு அதில் படத்தை போடுறார். அண்ணா, எம்ஜிஆர், ஜெயலலிதா படம் போட்டு புஸ்ஸி விஜய் படத்தையும் போடுறார். போட்டதுக்கு அதிமுகவிலேருந்து ஏகப்பட்ட எதிர்ப்பு. மாறாக தவெகவிட்ட ஆதரவு. நல்லா புரிஞ்சுக்கணும்.
கார்த்திகை தீப திருவிழா வாழ்த்துக்கு எம்ஜிஆர், அண்ணா, ஜெயலலிதா, புஸ்ஸி ஆனந்த், விஜய் படத்தை போட்டதுக்கு அதிமுகவின் எதிர்ப்பு. ஜெயலலிதா அம்மையார் படத்தை போட்டுட்டா முடிஞ்சு போச்சு. எதுக்கு புஸ்ஸி ஆனந்த் படத்தையும் விஜய் படத்தையும் அப்போ போட்டால் ஜெயலலிதா படத்தை போடாத. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அண்ணா படத்தை போட்டாலும் ஒத்துக்குவாங்க போல இருக்கு, எம்ஜிஆர் படத்தை போட்டாலும் ஒத்துக்குவாங்க போல இருக்கு. ஆனால் ஜெயலலிதா அம்மையாரோட படத்தை போட்டால் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. ஆமாம், பார்த்தாரு, இது என்னடா வம்பா போச்சு அப்படின்னு சொல்லி போட்டு பேசிக்கிட்டு இருந்தா தாவேக்கானார் குஷி, சூப்பர் ப்ரோ, அப்படி ப்ரோ, நல்லா இருக்கு ப்ரோ, ஜம்முன்னு இருக்குன்னு சொல்லி போட்டு அவங்க தூக்கி நிறுத்தினாங்க. அதை பொருட்படுத்தலை செங்கோட்டையன், டக்குன்னு அந்த பதிவை தூக்கிட்டார். இதுதான் சாக்குன்னு சொல்லி போட்டு தவெக என்ன பண்ணிட்டாங்க, பயங்கரமான விமர்சனங்கள். என்ன ப்ரோ செங்ஸ் ப்ரோ, நீங்கள் செய்கிறது சவுக்கியமா ப்ரோ, இதெல்லாம் நியாயம் இல்லை ப்ரோ, திருப்பி அந்த பதிவை போடு ப்ரோ. முதல்ல அதிமுக பெயர் பழகப்பட்ட சமயத்தில் நீ எல்லாம் துரோகி அப்படி இப்படின்னு அதிமுகவின் அந்த ஒரு பக்கம் பேசுனாங்க. அந்த பதிவை நீக்கின சமயத்தில் இந்த பக்கம் தவெக என்ன பண்ணுறாங்க, அது மீண்டும் பதிவை போடுங்க, போட்டோம்னா அதிமுகவின் பழையபடி ஆரம்பிச்சிருவான். ஆமாம், நீ துரோகி, பதவி ஆசை உனக்கு விட்டு போகலையா, தகுதி இழந்து நீ உனக்கு எதுக்கு ஜெயலலிதா படம், என்ன நீ வந்து அதிமுகவை விட்டு விலகியவன் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக போட ஆரம்பிச்சிருவாங்க இல்லையா. பார்த்தார், ஒன்றுமே புரியல, என்னடா அது, இந்த பதிவை போட்டதுக்கு தவெக ஆதரவு, அதிமுக எதிர்ப்பு, நம்ம என்னதான் பண்ணுறது? டக்குன்னு பார்த்தாரு, நீக்கினார். நீக்கின உடனே தவெக வந்து அப்செட் ஆயிட்டாங்க. என்ன பொருள் நீங்கள் நீக்கிட்டீங்க, திருப்பி அதை போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு வைரலான விஷயத்தை ஏற்படுத்தி அப்புறம் மீண்டும் போட வச்சிருக்கிறாங்க. கார்த்திகை தீப திருவிழா அந்த ஒரு கான்செப்ட். இப்படி ஒரு சூழல் இருக்கும் பட்சத்தில் 5/12/2025 ஜெயலலிதா அம்மையாருடைய நினைவு நாள், நல்லா புரிஞ்சுக்கணும். அந்த நினைவு நாள் என்ன பண்ணிருக்க, இவர் தான் அதிமுகவாச்சா, விஜயோட ஒப்புதலோட ஜெயலலிதா அம்மையார் படத்தை போடுறாரா இல்லையா, புஸ்ஸி ஆனந்த் இதற்கு விருப்பமா அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. என்னன்ட்டாரு இவர், என்னதான் இருந்தாலும் ஜெயலலிதாவோட நினைவு நாளை வந்து கொண்டாடக்கூடிய அளவுக்கு அந்த கட்சி கோபி கட்சி அலுவலகத்திலேயே கொண்டாடி இருக்கிறார். இது எந்த அளவுக்கு பொருத்தம் அப்படிங்கிறதான் தெரியல. இது மூன்றாவது நிகழ்வு. இல்லை, இதற்கு வந்து விஜய் ஒப்புக்கொள்கிறாரா இல்லை தவெகவை பொறுத்த வரைக்கும் தவெகவில் இருப்பவர்கள் ஜெயலலிதா அம்மையாருடைய இறந்த நாளை கொண்டாட அனுமதி உண்டா, தவெக கட்சியில் அப்படி ஒரு நிகழ்வு இருக்கிறதா, இல்லை செங்கோட்டையன் கட்சி கட்டுப்பாட்டை மீறிவிட்டாரா இப்படிங்கிற ஒரு பல கேள்வி இன்றைக்கு போயிட்டுருக்கு.
அதிமுகவிலும் தவெக வந்தாச்சு, முடிஞ்சு போச்சு. அப்புறம் எதுக்கு ஜெயலலிதாவை நினைச்சு பார்த்துக்கிட்டே இருக்காரு அப்படிங்கிறது செங்கோட்டையன் தெரியல. ஒருவேளை அந்த அம்மாவை மறக்க முடியவில்லையா, இல்லது அதிமுக ஜெயலலிதா தொண்டர்களை தன் பக்கம் தவெக பக்கம் இழுப்பதற்காக அவர் செய்து கொண்டிருக்கிற சில மேஜிக் வேலைப்பாடா? உண்மையிலே இவைகளுக்கெல்லாம் தவெக விஜய் உடன்படுவாரா? உடன்பட்டு செய்கின்றார்களா? புஸ்ஸி ஆனந்தும் இதற்கு உடந்தையா? இல்லை நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி செய்யுங்க சொன்னால் அப்புறம் ஜெயலலிதா அம்மையாருடைய நினைவு நாளை வந்து தவெக சார்பாக பொதுவாக கொண்டாட வேண்டியதானே? அது என்ன செங்கோட்டையன் மட்டும் கொண்டாடுவது? அப்போ செங்கோட்டையன் அதிமுக இருக்கிறார், தவெக இருக்காரா? அது ஒரு கேள்வி வருது இல்லையா? இப்படி ஒரு குண்டக்க மண்டக்க கேள்விலாம் இருக்குது. அப்போ தவெகவை பொறுத்த வரைக்கும் கொள்கை இல்லாத கட்சிங்கிறது கன்ஃபார்மாக போச்சு. ஃபஸ்ட்டு 5 பேர் கொள்கைன்னாங்க, அப்புறம் 7 பேராக மாற்றினாங்க. இப்போ ஜெயலலிதா அம்மையார் செங்கோட்டையின் மூலமாக சேர்த்து கொண்டார்கள். பட் தவெகவை பொறுத்தவரை மற்ற கட்சி பேனர்லாம் வந்து ஜெயலலிதா அம்மையாரை சேர்த்து கொண்டதாக தகவல் இல்லை. எம்ஜிஆரை சேர்த்துக்கிட்டாங்க, அண்ணாவை சேர்த்துக்கிட்டாங்க. தமிழக அளவுக்கு பார்க்கக்கூடிய சமயத்தில் தவெக போஸ்டரில் 5 பேரோட எம்ஜிஆரும் அண்ணாவும் ஓகே. ஜெயலலிதாவை யாரும் சேர்த்துக்கவே இல்லை. செங்கோட்டையன் சேர்த்துருக்கிறார். அதுவும் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக போயிட்டுருக்கு. வரும் காலங்களில் ஜெயலலிதா சேர்த்து கொள்ளப்படுவாரா? அவர் கொள்கையின் அடிப்படையில் தவெக விஜய் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு சூழல் இருக்குதா? இல்லை செங்கோட்டையன் மட்டுமே கடைசி வரைக்கும் ஜெயலலிதாவோட அனுதாபியாக இருந்து அவருடைய பிறந்த நாளையும் இறந்த நாளையும் கொண்டாடக்கூடிய ஒரு சூழல் தான் வரக்கூடிய பிப்ரவரி அவருடைய பிறந்த நாள். அதுக்கு செங்கோட்டையன் எந்த அளவுக்கு போஸ்ட் அடிப்பார், விஜய் எந்த அளவுக்கு ஒப்புக்கொள்வார், புஸ்ஸி ஆனந்த் இதற்கு ஆதரவா அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு. ஆனால் இந்த மாதிரி ஒரு கட்டுப்பாடு இல்லாத ஒரு கட்சி, ஒரு தான் தோன்றித்தனமான ஒரு கட்சியா, மற்றபடி வந்து ஒரு சரியான போக்கு இல்லாத கட்சியா தவெக அப்படிங்கிறது தெரியல. என்றாலும் ஒரு கருத்தியலான ஒரு கான்செப்ட் வரக்கூடிய சமயத்தில் திட்டமிடாத ஒரு கட்சி தவெக அப்படிங்கிறது மட்டும் கன்ஃபார்ம். பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.